எதிர்வரும் காலத்தில் இராணுவத்தினரும் வேட்டியுடனும் வருவதற்கான நடவடிக்கையை எமது அரசாங்கத்தால் எடுப்போம் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறோம். ஏனென்றால் இது தொடர்பாக நேற்றைய தினம் அந்த கோயில் நிர்வாகமும் இடம் கூறியிருந்தது. நாங்கள் அவர்கள் அதை தெரிவிக்கின்றார்கள் என்று சொன்னார்கள் எழுத்து மூலமாக. பிரதமர்களுக்கு ஜனாதிபதிக்கு ஒரு சட்ட நடைமுறை ஒன்று இருக்கிறது. அந்தந்த பிரதேசத்தில் இருக்கும் இராணுவத்திலும் போலீசார்களும் பாதுகாப்பு வழங்குவது அவர்களது கடமை. அதன் நிமித்தமாக பிரதமர் அந்த ஆலயத்திற்கு வரப்போகிறார்கள் என்று தெரிந்தது நிமித்தமாக அந்த இட பிரதேச போலீசார்களும் இராணுவத்திலும் வந்திருந்தார்கள். உடனடியாக அந்த ஒரு உள்ளே நுழையும் போது செக் பண்ணி அனுப்புகிற நடைமுறை நடைபெற்றது. ஆனால் அந்த கோயில் நிர்வாகம் எம்முடன் தொடர்பு கொண்டு இவ்வாறு நடவடிக்கை நடைபெறுகிறது என்று சொன்னதன் நிமித்தமாக நாங்கள் அந்த நடவடிக்கையை உடனடியாக ஜனா பிரதமர் செயலகத்துக்கு அறிவித்து பிரதமர் செயலகத்துக்கு ஊடாக அந்த நடவடிக்கையை உடனடியாக நிறுத்தியிருந்தோம். அது ஆலயத்துக்கும் தெரியும், அங்கு வந்த மக்களுக்கும் தெரியும். அதனால் இவ்வாறு போலி பிரச்சாரங்களை செய்கின்றனர். அரசியல் ரீதியாக எம்மை தாக்க முடியாதவர்கள் இவ்வாறான கோயிலுக்கு சப்பாத்துக்காலுடன் நுழைந்தார்கள் என்று பொய்யான தகவல்களை பரப்புகிறார்கள். கோயில் வாசலில் தான் நின்றார்கள். எதிர்வரும் காலத்தில் எமது பிழைகளை திருத்திக் கொண்டு எதிர்வரும் காலத்தில் இராணுவத்தினரும் வேட்டியுடனும் வருவதற்கான நடவடிக்கையை எமது அரசாங்கத்தால் எடுப்போம் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறோம். ஏனென்றால் அந்த நடவடிக்கை கோயில் ஆலயத்திற்கு உள் சப்பாத்துடன் நுழையவில்லை, வெளியில் தான் நின்றிருந்தார்கள். எதிர்வரும் காலத்தில் நாங்கள் அந்த நடைமுறையை மாற்றுவதற்கு தீர்மானித்துள்ளோம்.